Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் ரோட்டு கடைகளில் கிடைக்கிற மாதிரி கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் நல்ல மொறு மொறுன்னு cauliflower 65 எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த அளவுகளோட ஒரு முறை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட மசாலா உதிராது, நல்ல சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். இது இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கல்லுப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இப்போ இந்த தண்ணீர் வந்து ஒரு கொதி வரட்டும். அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் காலிஃப்ளவரை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரே அளவுகளோட கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி ஒரே அளவுகளோட கட் பண்ணி எடுத்தோன்னா பார்க்குறதுக்கு நல்லா பர்ஃபெக்டாக தெரியும். இப்போ தண்ணி வந்து ஒரு கொதி வந்துருச்சு. இதை இப்போ நம்ம அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதை ஒரு 3 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. 3 நிமிஷத்துக்கு அப்புறமா தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு மிக்சிங் பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாய் பொடி சேர்த்தோன்னா எந்த விதமான ஃபுட் கலரும் சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. நார்மல் மிளகாய் பொடி தான் இருக்குது அப்படின்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். 1 டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, 1 டீஸ்பூன் சீரக பொடி, 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, 1/2 டீஸ்பூன் மிளகு பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் அதாவது சோள மாவு, 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, தேவையான அளவுக்கு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 2 டீஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் எந்த எண்ணெய் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். எண்ணெய் வந்து சேர்க்கும்போது அந்த மசாலா கொஞ்சம் கூட பிரியாமல் உதிராமல் இருக்கும், அதுக்காக தான். கடைசியாக 1 டீஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க, ரொம்ப நிறைய சேர்த்துறாதீங்க. இந்த பதத்துக்கு கொண்டு வந்துடுங்க. சில பேருக்கு அந்த காலிஃப்ளவர் மேலே அந்த லேயர் வந்து மாவு ரொம்ப திக்காக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா இன்னும் 1 டீஸ்பூன் நீங்கள் கடலை மாவு கார்ன்ஃப்ளவர் மாவும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். மாவோட பதம் வந்து இந்த பதத்தில் இருக்கணும். அடுத்தது நம்ம காலிஃப்ளவர் ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல, நல்லா தண்ணியை வடிகட்டின பிறகு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக தெரிஞ்சிடக்கூடாது. இது இப்போ நீங்கள் ஊற வைக்கணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நேரடியாக எண்ணெயில் வந்து போட்டு பொரிக்க வேண்டியதுதான். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். ஒன்று ஒன்றா சேர்த்துற வேண்டியதான். கொஞ்ச நேரத்துக்கு எதுவுமே கலந்து விடாதீங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா கரண்டியால் லைட்டாக ஒரு முறை கலந்து கொடுத்துக்கோங்க. அடிக்கடி வந்து சுழட்டி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் எல்லா பக்கமுமே நல்லா வந்து பொன்னிறமாக சிவந்து வரும்.
கொஞ்ச நேரத்தில் நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக சூப்பராக சிவந்து வரும். இப்போ இதை எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்திங்கன்னா கொஞ்சம் கூட மசாலா உதிரல பாருங்கள். நல்லா ஃபுல்லாக அழகாக கோட்டாகி வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ஒரு சூப்பரான ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.